Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அதாவது நிறைய தடங்கள் வந்துட்டுருக்கேன், அதனால் ரெக்கார்ட் தனியாக பண்ணி அனுப்பலான்ட்டு. மனம் வேறு விழிப்பு வேறு இல்லை, அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஃபஸ்ட்டு தடவை உங்களுக்கு சொல்லி சரியாக வரல கட்டலை, அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அது என்ன விஷயம் தெரியுது. ரெண்டாவது தடவை சொல்லும்போது புதுசாக இன்னொரு சில விஷயங்கள் வந்தது, அதுவும் உங்களுக்கு அனுப்ப முடியல, கட்டாயிடுச்சு. அதில் என்ன சொல்கிறேனுங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு தடவை ரெண்டாவது தடவை சொன்ன விஷயம் பெரிய சுச்சமான விஷயங்கள் சொன்னதாக எனக்கு படுது. பட் அது என்ன சொன்னங்கிறது திரும்ப அதேமாதிரி என்னால் சொல்ல முடியாது. என்ன காரணம் தெரில, உங்களுக்கு கிடைக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு தெரியல. இருந்தாலும் மூணாவது முயற்சியாக பண்ணலாம் அப்படிங்கிறனால இதை நான் போடுறேன். இதுலேயும் தடங்களானா ஒன்றும் பண்ண முடியாது. பட் ரெண்டு தடவையும் சொன்ன மேட்ரு கிடைக்காது, வேறு ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். நம்ம மனம்ங்கிறது வேறு, விழிப்புங்கிறது வேறு இல்லை. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனம் அப்படிங்கிறது சக்தியின் வடிவம், விழிப்பு அப்படிங்கிறது சிவனின் வடிவம். ஒன்றுக்குள்ளே தான் ஒன்று இருக்குது, ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை. ஒன்று இல்லைன்னா அடுத்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது உங்களால். மனம் காணாமல் போயிடுச்சுன்னா விழிப்பு யார் சொல்கிறது? நீ தான் விழிப்புன்னு யார் சொல்கிறது? விழிப்பு காணாமல் போயிடுச்சுன்னா மனம் எங்கே இருக்கும்? இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா ஸ்பேஸுக்கு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? பிரபஞ்சமே இல்லைன்னா ஃபேஸ் தன்னை தானே எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கும்? அதே ஒன்றும் கம்முன்னு இருக்கக்கூடியது, தான் இருக்கிறது தெரியாமல் இருக்கக்கூடியது அது. ஸோ பிரபஞ்சம்னு ஒன்று இருந்தால் தான் அது ஸ்பேஸ்க்குள்ளே இருக்க முடியும். பிரபஞ்சம் எதுக்குள்ளே இருக்குது? ஸ்பேஸ்க்குள்ளே இருக்குது. சக்தி எதுக்குள்ளே இருக்கா? சிவனுக்குள்ளே இருக்கா. சிவனை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? ஸ்பேஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? இந்த பிரபஞ்சம் அதில் நிறைஞ்சிருக்கு. ஸோ பிரபஞ்சத்தை வச்சு ஸ்பேஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸ்பேஸை வச்சு தான் பிரபஞ்சம் இருக்க முடியும். சக்தி வச்சு தான் சிவனை ஐடென்டிஃபை பண்ண முடியும். சிவனுக்குள்ளே தான் சக்தி இருக்கும். அந்த மாதிரி மனம் விழிப்பை வச்சு தான் நம்ம மனதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். மனம் விழிப்புக்குள்ளே தான் இருக்குது. இதை சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ விழிப்பு வேறு எங்கேயோ இருக்கிறதாகவும், அதை தேடி நம்ம போகிறதாகவும், அதுக்கு ஒரு வாயில் இருக்கிறதாகவும், மூலாதாரத்தின் வழியாக ஒரு சில விஷயங்கள் பண்ணலாமா போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மூலாதாரமாகட்டும், எந்த சக்தி மையங்களாகட்டும், இந்த சரீரங்களை பிரிக்கிறது எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. எங்கேயும் நீங்கள் போய் தொலைவு தேவையில்லை, வெளியில் இருக்க அத்தனையும் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மூலாதாரத்தில் மையம் வச்சு நம்ம விழிப்பு பண்ணனால தான் நம்ம ஆனந்தத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் உடம்பே விட்டுட்டு 100 அடி தள்ளி போய் உங்கள் வீதியில் முக்கில் போய் நின்றுட்டு அங்கே ஒரு மையத்தை வச்சுக்கிட்டு முக்கில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அத்துக்கல் நட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த இந்த கல் வச்சுருப்பான், அந்த கிலோமீட்டர்கள் வச்சுருக்கான்ல, அந்த கிலோமீட்டர்களில் போய் மையம் வச்சு நீங்கள் விழிப்பு இருந்து பாருங்கள், அங்கேயும் பெரிய விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கும் கிலோமீட்டர்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஸோ உங்கள் மூலாதாரத்தில் என்ன நடக்குதோ அதெல்லாம் அந்த கிலோமீட்டர்கள்லேயே நடக்கும்.
ஸோ விழிப்பு அந்த மாதிரி விஷயம். உங்களுக்கு தான் மூலாதாரம். விழிப்பு பொறுத்த வரைக்கும் எல்லாமே மூலாதாரம் தான். அந்த ரோட்டில் இருக்கிற கல் மூலாதாரம் தான், உடம்புல இருக்க மூலாதாரம் மூலாதாரம் தான். ஸோ மூலாதாரங்கிறது வந்து சேட்டலைட் மாதிரி குருநாதர்களுக்கு அது யூஸ் ஆகக்கூடியது. முற்பிறவி பார்க்குறது, உங்களுடைய கர்மத்தை பார்க்குறதுக்கு, தன்னோட சிஷியனை செலக்ட் பண்ணுறதுக்கு, அவனோட கர்மத்தை பார்த்து செட் ஆகுமான்னு சொல்லி செலக்ட் பண்ணுறதுக்கு, அவனோட முற்பிறவி போய் பார்க்குறதுக்கு அது ஒரு சேட்டலைட் மாதிரி யூஸ் ஆகும். ஒரு சிஷியனுக்கு தீட்சை கொடுத்துட்டாங்கனாக்க எப்போ வேணாலும் சிஷியனோ குருவை காண்டாக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை குரு சிஷியனை காண்டாக்ட் பண்ணுறதுக்கோ அந்த மூலாதாரத்து வழியாக பண்ணலாம். ஒரு குரு இருக்கார், அவர் வந்து முக்தி நிலை அடைஞ்சு ஒளியாக மாதிரி போயிட்டாரு, ஒரு வள்ளலாக இருக்கார், ஒரு கொங்கணர் இருக்கார், போயிட்டாங்க, அவங்க இல்லை. இப்போ அவன் சிஷியன் இருக்கிறான், எப்படி தான் குருநாதரோட காண்டாக்ட் பண்ணுவான்? அவன் ஏதாவது டவுட், ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், ஏதோ டவுட், எப்படி நான் போய் அவன் குருநாதர்கிட்ட கேட்பான்? அவர் இல்லை, அவருக்கு உடலும் இல்லை, மனதில் அழிஞ்சு அப்படியே போயிட்டார், ஸ்பேஸோட ஸ்பேஸாக விழிப்பாக போயிட்டார். அப்போ விழிப்புங்கிறது நீக்கமாக எல்லா இடத்துலையும் நினைஞ்சிருக்கிறது தானே, அது தன்னுணர்வற்ற நிலையில் இருக்கும். அது நீ கூப்பிட்றங்கிறது கூட அதுக்கு எப்படி தெரியும்? விழிப்புக்கு தெரியாது இல்லையா? ஆனால் விழிப்புக்குள்ள மனம் இருக்கத்தான் செய்யும். அவங்க நம்ம மனமாக இருக்கிறோம், ஞானம் அடைஞ்சு விழிப்பாக இருக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். விழிப்புக்குள்ளே மனமும் இருக்குது, நம்ம மனத்துக்குள்ளே விழிப்பு இருக்குது. நம்ம மனமாக இருந்து மனிதர்கள் செயல்பட்டால் நமக்குள்ளே விழிப்பு இல்லைன்னு கிடையாது இல்லையா? மனமாக இருந்து செயல்படுற மனிதர்களுக்குள்ளே விழிப்பு இருக்குது. விழிப்படைஞ்ச மனிதனுக்குள்ளே மனம் இருக்குது. ஒரு ஞானி விழிப்படைஞ்சிட்டான், அதுக்கு அவனுக்கு மனமெல்லாம் போயிடுச்சா? ஒரு நித்யானந்தன் விழிப்படைஞ்சான், மனமெல்லாம் போயிடுச்சு. மயனத்தை வச்சு நல்ல வேலை புத்தன் விழிப்படைஞ்சான், அப்படியே போயிட்டானா? திரும்ப அந்த அவ்வளோ வேலையை செஞ்சான், எப்படி செஞ்சான்? மனமெல்லாம் செய்ய முடியாது இல்லையா? ஸோ ஓசோ விழிப்படைஞ்சிட்டான், அப்படியே போகலையா அவன்? திரும்ப வந்து செஞ்சான், எப்படி செஞ்சான்? மனதை வச்சுக்கிட்டு தான் செஞ்சான். ஸோ விழிப்பு அடைஞ்சிட்டாலும் அவனுக்குள்ளே மனம் இருக்கும், மனதை வச்சு வாழ்கிறவனுக்குள்ளே விழிப்பு இருக்குது. ஸோ அவன் விழிப்பு இருக்குது தெரியாமல் வாழ்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் விழிப்படைஞ்சவன் தனக்குள்ளே மனம் இருக்கிறது தெரிஞ்சு வாழ்கிறான். அதனால் வந்து அவன் மனதை அவனால் ஹேண்டில் பண்ண முடியுது அவனுக்கு ஈஸியாக. பட் விழிப்பு இருக்கிறது தெரியாத வாழ்கிற மனிதர்கள் வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் அது போக்கில் போயிடுறாங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ வந்து மூலாதாரத்தை மையத்தை வச்சு போனால் தான் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், அல்லது அதை வச்சு தான் நம்ம அடுத்த அடுத்த நிலைக்கு போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனந்தத்துக்கும் மூலாதாரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மூலாதாரத்துலங்கிறது ஒரு தாரணை, அது அவ்வளோதான். அது ஆனந்த பக்கத்தில் கூட போக முடியாது, ஒரு தாரணை. மனதை அமுங்கி கொண்டு போய் ஒரு விதமான சமாதியில் கொண்டு போய் நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் தாரணை உச்சமாகி அது தியானத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு நடக்கும். அது அங்கேயும் இல்லை, அது எந்த மையத்தில் வச்சாலும் நடக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு மையத்துலேயும் ஒரு சில அனுபவங்கள் நடக்கும். ஏன்னா ஒன்றும் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறனால, பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு வாயிலாக இருக்கிறனால. அதேமாதிரி சரீரங்கள், அதை வச்சு தான் நம்ம வந்து சரீரங்களை தனித்தனியாக பிரிச்சுடுறோம். அதில் யாரும் அந்த மாதிரி சூத்திரங்கள் சொன்னதில்லை, யாரும் இதை பற்றி யாரும் தெரிஞ்சால் தானே சொல்லுவாங்க. தெரிஞ்சவன் சொல்ல மாட்டான், சிசிரியர்கள் மட்டும் சொல்லுவான். தெரிஞ்சவன் மிகப்பெரிய ஆளாக இருப்பான், சிசிரியர்கள் கிடைக்காது இல்லையா? பெரிய விஷயம். 4.5 லட்சம் மாணவர்கள் வச்சு தொடரும் ஒரு 7 பேர்த்த நம்மளால் எடுக்க முடியல இல்லையா? 7 பேர்த்தில் உன்னதத்தை பார்க்க முடியல இல்லையா? எப்படி சிசியர்கள் கிடைப்பாங்க? இவ்வளோ கம்யூனிகேஷன் இருந்து இவ்வளோ டேட்டாஸ் இருந்து 25 வருஷம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
30 25 வருஷம் 30 வருஷம் சர்வீஸ் 25 வருஷம் மாணவர்களுக்காக போட்டிருக்கோம். 7 பேர்த்த எடுக்க முடியல, 4.5 லட்சம் ஸ்டூடெண்ட் வச்சுக்கிட்டு. அந்த காலத்தில் எங்கே இருந்தது? ஏதோ ஒரு குருகுலம் காட்டுக்குள்ளே குந்திருந்தாங்க, 10 பேர் 20 பேர் 50 பேர் அவங்கக்கிட்ட சிஷியர்கள் இருப்பாங்க. எந்த மாதிரி கிடைச்சாங்க அப்படிங்கிறது கிடையாது இல்லையா? அவ்வளோ வைடு கிடையாது. ஓசோ கிடைச்ச மாதிரி சிஷியர்கள் வந்து ஒரு திருமூலருக்கோ அகத்திற்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. 10 பேர் 5 பேரை கிடைச்சிருப்பாங்க. ஏன்னா ஓசோவோட அந்த கம்யூனிகேஷன்ஸ் வேறு. அந்த காலத்தில் நான் ஈஸியாக அவரால் வந்து சிஷியர்களை கேட்ச் பண்ண முடிஞ்சுது, ஈஸியாக கொடுக்க முடிஞ்சுது. அந்த காலத்தில் அப்படி இல்லை இல்லையா? அதனால் அந்த மாதிரி இது. அப்போ வந்து உனக்கு தீட்சை கொடுக்குறாரு அப்படின்னாக்கா குரு வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த நேரத்தில் ஒரு ஒளி வடிவாக இருந்தாலும் காணாமல் போயிருந்தாலும் அவர் உன்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்க போகிறதில்ல. நீ அவரை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சினாக்கா அப்போ மூலாதாரத்தில் போயிட்டு தன் குருவை நினச்சி உன்னோட இது சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து அவர் விழிப்பு நிலையில் இருந்தாலும் மனம் அவருக்குள்ளே இருக்குது, வேலை செய்யாமல் இருக்குது, அவ்வளோதான். சராசரி மனிதனுக்கு விழிப்பு வேலை செய்யாமல் இருக்குது, விழிப்படைஞ்சவனுக்கு மனம் வேலை செய்யாமல் இருக்குது, அவ்வளோதான் மேட்ரு. வேணும்னா வேலை செய்ய வச்சுக்கலாம். சராசரி மனிதன் ட்ரை பண்ணால் விழிப்பு வேலை செய்ய வைக்கலாம், விழிப்படைஞ்சவன் ட்ரை பண்ணால் மனதை வேலை செய்ய வைக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ வந்து மூலாதாரத்தில் நீ வந்து குருவோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரும் ஒரு விஷயமா மூலாதாரம் உனக்கு யூஸ் ஆகும். முற்பிறவி பார்க்குறதுக்கும் குருவோட கனெக்ட் பண்ணுறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்து வச்சாலும் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் குருவோட கனெக்ட் பண்ணிக்கலாம், உன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கலாம், உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து அவர்கிட்ட இருந்து சொல்லி ஹெல்ப் கேட்டுக்கலாம் ஸ்பிரிச்சுவலாக. அதுக்கு மூலாதாரம் யூஸ் ஆகும். சரீரங்கள் பிரிகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சரீரங்களை வந்து நம்ம தனித்தனியாக பிரிக்க முடியாது. நம்ம போய் சரீரங்களை தனித்தனியாக பிரிக்க முடியாது. அந்த நிலையில் நீ இருக்கும் பொழுது, அந்த விழிப்பு நிலையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே தனித்தனியாக கலண்டுக்கும். விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது உன்னோட அட்டாச் ஆகிருக்கிற மனம் என்ன நினைக்குதோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த சூட்சுமத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ விழிப்பு நிலையில் இருக்கிற ஒருத்தனோட மனம் வந்து என்ன நினைக்குதோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். விழிப்பு நிலையில் இருக்கிறான்னா அவன் வந்து மனம் வேலை செய்யாது அப்படிங்கிறது இல்லை. விழிப்பு நிலையிலிருந்து அந்த மனம் வேலை செய்ய நிலையிலேருந்து ஒரு ஒரு இதை அடைஞ்சிடறான் பார்த்தியா. விழிப்பு மனம் ரெண்டையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை அடைஞ்சு இப்போ வந்து நீ ஆனந்தத்தில் இருக்கீன்னு வச்சுக்க, மயக்கத்தில் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ ஆனந்தத்தில் விழிப்பு நிலையில் ஒரு ஆனந்தம் கிடைக்குது, மயக்கத்தில் இருக்கும்போது நீ யாருன்னே தெரியாமல் போயிடும் உனக்கு. நீ யாருன்னே தெரியாமல் இருப்ப. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மீண்டு வந்து எழுந்து விழிப்பில் இருக்கும்போது மனமும் தெரியும் உனக்கு, விழிப்பாகவும் இருப்ப, மனமும் தெரியும். தேவைன்னா யூஸ் பண்ணலாம், தேவையில்லை இல்லாட்டி யூஸ் பண்ணலாம். அப்போ நீ ஒரு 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 சிஷ்யர்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் சரி விழிப்பு நிலையிலேருந்து ஒரு உச்சத்துக்கு நீ போகும்போது அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது உங்களோட மனத்தையும் நீ பார்த்துக்கிட்டு தான் இருப்ப, மனம் இருக்கும். அப்போ அந்த மனத்தில் நின்று நீ நினச்சிட்டுன்னு வச்சுக்க, சரீரங்களை பிரிக்கணும்னா தானே நல்லா பிரிஞ்சிடும். சரீரங்களை பிரிக்க எதை வேணாலும் நினச்சினா அந்த நேரத்தில் நடக்கும், விழிப்பில் இருக்கும்போது நடக்கும். அப்படி சரீரங்களை பிரிக்கணும் தான். அதுக்குன்னு ஒரு சூத்திரம் இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை அப்ளை பண்ணி பிரிக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ விழிப்பு நிலையில் இருக்கிற ஒருத்தனால் எப்போ வேணாலும் விழிப்பை கையாண்டுட்டு அந்த விழிப்பிலேருந்து மனத்தை கையாள தெரிகிற ஒருத்தன் சரீரங்களை எப்படி வேணாலும் பிரிச்சுக்குவான். அதுக்குன்னு ஒரு ஃபார்முலாவோ சூத்திரமோ இல்லை. அதனால தான் யாருமே சொல்லலை, சொல்லவும் முடியாது, அதை சொல்லி செய்ய முடியாது அதை.
ஒரு சாட்சியை நான் சொல்லி உன்னை செய்ய வைக்க முடியும், கொஞ்சம் முயற்சி பண்ண ஆனந்தத்தை குடிக்க முடியும். சரீரத்தை பிரிக்கிறது எப்படி பண்ண முடியும்? அந்த ஆனந்தத்தின் உச்சத்தில் போய் சமாதியில் போய் விழிப்பு நிலையில் இருந்துக்கிட்டு அப்போ உன் மனதை நீ வேலை செய்ய வச்சுட்டுனா பிரியினா அது பிரிஞ்சுக்கும். அப்போ தான் தெரியும் உனக்கு இத்தனை சரீரம் இருக்குது, 7 சரீரம் இருக்குங்கிறதே தெரியும். அந்த மாதிரி அப்போ பிரபஞ்சத்தை எத்தனை சரீரம் இருக்கும்? அது பெரிய சூட்சுமம், அது பெரிய சூட்சுமம். ஸோ வந்து நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, மனம் தான். மனத்தில் வந்து நம்ம வந்து மூலாதாரத்தில் மையமாக வச்சு தியானம் பண்ணுறோம், சாட்சியை விழிப்பு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். விழிப்பை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அது ஒரு வாயிலாக இருக்குது, அதனால் நமக்கு ஆனந்தம் கிடைக்குது. அந்த ஆனந்தத்தை ஒரு வாயிலாக வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னாக்க நமக்கு வந்து அந்த ஒரு பெரிய விஷயத்தை அடையிறதுக்கான வாயில் இருக்கும்னு நான் சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல வச்சு நான் பயிற்சி பண்ணும்போது என்னோடய மனநிலைகள் மாறுது. இதுதான் வந்து நம்ம அதில் மூலாதாரத்தில் மெயினாக எடுத்துக்கிறீங்க. இதுதான் வந்து எனக்கு வந்து சரீரங்களை பிரிக்கிறதுக்கான வழி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது முற்றிலும் தவறான புரிதல், தவறாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதை கரெக்டாக திருத்தி மாற்றிக்கிங்க, அப்படி கிடையாது. ஸோ நான் மேலே சொன்ன விஷயங்கள் தான், அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிங்க. ஓகே, நன்றி. பெரும்பாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த சடோரி நிலையில் தான் வரும். சாதாரணமாக இருக்கும்போது வரும். சாதாரணமாக இருக்கும்போது நம்ம அறிவில் நம்ம என்ன படிச்சிருக்கோமோ, என்ன கேட்டிருக்கோமோ, நம்ம குருநாதர்கிட்ட என்ன கற்றுருக்கிறோமோ அந்த விஷயங்கள் தான் வரும். அதை தான் நம்ம எடுத்து சொல்லுவோம். பட் சடோரி நிலையில் வந்து நமக்கு தெரியாத விஷயங்கள் வரும். அது வந்து ஹில்டேல் ஸ்கூலில் அந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. சடோரி மனநிலையில் இருக்கும்போது ஒரு சில கிளாஸில் ஆன்மீக நம்ம தியான முகாம்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதாவது நமக்கே தெரியாத விஷயங்கள் நம்ம பேசுவோம். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி ஆனால் சடோரி நிலைமை இல்லை. நான் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு சொட்டிங்கோடு அப்படியே உட்காந்து காற்று வாங்குறதுக்கு வந்து அப்படி வெளியில் உட்காந்தோம், அப்படியே பேசணும். சடோரி நிலை இல்லாமல் அந்த மாதிரி விஷயங்கள் இறங்குது. நல்ல விஷயந்தான். பட் ஆனால் அது கண்டினியூவாக கொடுக்க முடியல. 2-3 தடவை வந்ததும் தடங்களாச்சு. ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு விஷயங்கள் வந்தது. அதை நான் ரெக்கார்டிங்கில் போட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். வாட்ஸ்அப்லேயே பிடிச்சி அழுத்தி பண்ணதுனால அந்த ஒரு மிஸ்டேக்ஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இதை பண்ணிவிடுங்க. அதில் வந்த விஷயங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கு நமக்கு உரிமை கோரவும் முடியாது நம்மளை. ஸோ அதனால் வந்து அதையும் நீங்கள் தெரியப்படுத்திக்கிங்க. ஓகே ரஞ்சித்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?